வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் அறிவியல் ஆண்டு 4 பாடத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் ஆசிரியர் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மாணவர்களே, இன்று நாம் அலகு 10 எந்திரங்கள் தொடர்பான பாடத்தினை தான் காணவிருக்கிறோம். மாணவர்களே, இந்த பாடப்பகுதியில் நாம் நெம்புகோல் பற்றி அறிந்து கொள்ளவிருக்கிறோம். மாணவர்களே, இது பகுதி 1ஆகும். சென்ற ஆண்டு, அதாவது 3ஆம் ஆண்டு, நீங்கள் கப்பி தொடர்பான பாடத்தினை அறிந்து கொண்டிருப்பீர்கள். கப்பியின் பயன்பாடு, எந்தெந்த பொருள்களில் கப்பியை பயன்படுத்துகின்றனர், கப்பியை பயன்படுத்துவதனால் ஏற்படும் நன்மைகளை பற்றி அறிந்து கொண்டிருப்பீர்கள் என ஆசிரியர் நம்புகிறேன். இந்த பாடப்பகுதியில் நெம்புகோல் பற்றி ஆசிரியர் உங்களுக்கு விளக்கம் தரப்போகிறேன். வாருங்கள் மாணவர்களே, நாம் பாடத்திற்கு செல்வோம். முதல் அங்கமாக எளிய இயந்திரம் என்றால் என்ன என்பதை நாம் காணவிருக்கிறோம். எளிய இயந்திரம் என்றால் மாணவர்களே, குறைவான அளவு சக்தியை பயன்படுத்தி ஒரு வேலையை எளிதாகவும் விரைவாகவும் செய்து முடிக்க உதவும் கருவியை எளிய இயந்திரம் என்கிறோம். மாணவர்களே, இந்த எளிய இயந்திரத்திற்கு வரையறையை பார்க்கும் பொழுது எளிதாகவும், எளிதாக என்றால் சுலபமாக செய்ய வேண்டும் ஒரு வேலையை, விரைவாகவும் என்றால் கால தாமதமாகாமல், உதாரணமாக 1 மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை இந்த எளிய இயந்திரம் பயன்படுத்தினால் நாம் 5 நிமிடத்திற்குள் செய்து முடித்து விடலாம். அவ்வாறாக பயன்படுத்துவதை தான் நாம், அவ்வாறு பயன்படுத்தப்படும் பொருளை தான் நாம் எளிய இயந்திரம் என்று இங்கு கூறுகிறோம். மாணவர்களே, இந்த படத்தை பாருங்கள். இது நெம்புகோலை காட்டுகிறது. நெம்புகோல் என்றால் ஒரு பொருளை இப்படி நெம்புவது என்று, அதாவது திறப்பது, தூக்குதல் என்று பொருள்படுகிறது. நெம்புதல். நீங்கள் உதாரணமாக உங்கள் வீட்டில் ஒரு காலி கலன் டின் இருந்தால் நீங்கள் திறக்க முடியவில்லை என்றால் எப்படி திறப்பீர்கள்? கத்தியை பயன்படுத்தி நெம்புவீர்கள், கரண்டியின் பின்புறம் திருப்பி நெம்புவீர்கள் அல்லவா? அதேதான் நெம்புதல் என்ற சொல்லில் இருந்துதான் நெம்புகோல் உருவாகி இருக்கிறது. மாணவர்களே, நெம்புகோலில் முக்கியமாக சக்தி, ஆதார தானம், பளு இருக்க வேண்டும். சரியா? இந்த படமானது உங்களுடைய பாடநூலில் பக்கம் 168 இடம்பெற்றிருக்கும். மாணவர்களே, பளுவை தூக்க தரப்படும் விசை சக்தியாகும். அதாவது இந்த பளுவை, இந்த கனமான பொருளை தூக்குவதற்கு தரப்படும் விசைதான் சக்தி. சரியா? இந்த ஆடவர் கை வைத்திருக்கும் இந்த பகுதி தான் சக்தி. இவர் உடலிருந்தால் நமக்கு சக்தி கிடைக்கிறது. இது சக்தி. நகர்த்தப்படும் பொருள் பளு. எந்த பொருளை நாம் நகர்த்துகிறோம் அல்லது எந்த பொருளை நாம் வெட்டுகிறோம், அதுதான் பளு. சரிங்களா? இவர் இந்த ஆடவருக்கும் இந்த பளுவிற்கும் இடையே ஆதார தானமாக இருப்பது இந்த செங்குகள். செங்கல் தான் இங்கு ஆதார தானமாக இருக்கிறது. இது நெம்புகோலுக்கு நெம்புகோல் மாறுபடும். உதாரணமாக நெம்புகோலை மூன்று வகையாக பிரிக்கின்றனர். முதல் வகை நெம்புகோல், இரண்டாம் வகை நெம்புகோல் மற்றும் மூன்றாம் வகை நெம்புகோல். நெம்புகோலுக்கு ஏற்றாற் போல இந்த சக்தி, ஆதார தானம், பளு இவை மாறுபட்டு அமையும். சரி மாணவர்களே, ஆசிரியர் உங்களுக்கு தெளிவாக விளக்கிறேன். ஓகே, இந்த படத்தை பாருங்கள் மாணவர்களே. இந்த படத்தை ஒரு கத்திரிக்கோலை காட்டுகிறது இல்லையா? கத்திரிக்கோல். இந்த படத்தில் இந்த கை வைக்கும் பகுதிதான் சக்தி. சக்தி, உள்நிலை சக்தி, உடலிலிருந்து கிடைக்கக்கூடிய சக்தி. இந்த நகராத பகுதி இருக்கின்றதல்லவா, இது ஆதார தானம். சரியா? இந்த கத்திரிக்கோல் தாளை வெட்டுகிறது இல்லையா, இந்த தாள் தான் இங்கே பளு. அப்ப இதன் அமைப்பு பளு, ஆதாரதானம், சக்தி. அதே போல் இந்த படத்தை பாருங்கள். சக்தி, நம்ம கைப்பிடி இங்க இருக்கின்றது, இந்த இடம் தான் சக்தி. இந்த மண் வைத்திருக்கிறோம் இல்லையா, இதுதான் பளு. பளு வந்து விட்டது. அதன் பிறகு இந்த சக்கரமும் இந்த கம்பியும் இணையும் இந்த பகுதி தான் ஆதாரதானம். ஆகவே இந்த படத்தில் சக்தி, பளு, ஆதாரதானம் என்று இடம்பெற்றுள்ளது. அதனை தொடர்ந்து மாணவர்களே இந்த படத்தை பாருங்கள். ஓகே, மீன், ஒரு மீனவர் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மீன் தான் பளு. சரிங்களா? இந்த பகுதியில இங்கதான் சக்தி இருக்கின்றது. ஆதாரதானம் எனப்படுவது அவர் கை அசையாமல் இருக்கும் இல்லையா, இந்த இடம் தான் ஆதாரதானம். ஆகவே மாணவர்களே, இந்த படத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஆதாரதானம் முதலில் வரும், அதன் பிறகு சக்தி, அதன் பிறகு பளு. இவ்வாறு இந்த மூன்று கூறுகளும் நெம்புகோலில் மாறுபடும் பொழுது அதற்கு ஏற்றாற்போல் நெம்புகோலின் வகை வகைப்படுத்தப்பட்டுள்ளது. சரியா? இங்க பாருங்க. இங்க பார்க்கும் பொழுது பாருங்க, பளு, ஆதாரதானம், சக்தி, ப ஆ சா. அடுத்து பாருங்க, சக்தி, பளு, ஆதாரதானம், சா பா ஆ. அடுத்து பாருங்க, ஆதாரதானம், சக்தி, பளு, ஆ சா பா என்று ஒவ்வொரு நெம்புகோலுக்கு ஏற்றாற்போல் இந்த மூன்று கூறுகளும் மாறுபட்டுள்ளன. முதல் வகை நெம்புகோலுக்கு இவ்வாறு அமைந்திருக்க வேண்டும், இரண்டாம் வகை நெம்புகோலுக்கு இந்த அமைப்பு இருக்க வேண்டும், மூன்றாவது வகை நெம்புகோலுக்கு இந்த அமைப்பு இருக்க வேண்டும். இதை நீங்கள் எப்படி சுலபமாக நினைவில் வைத்துக் கொள்ள முடியும்? ஆசிரியர் உங்களுக்காக இந்த அட்டவணையை தயார் செய்துள்ளேன் மாணவர்களே. வண்ணம் தீட்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் பயிற்சி நூலில் வண்ணம் தீட்டிக் கொண்டு இந்த பா வரிசையானது இப்படி நேர்கோட்டில் வர வேண்டும். சரியா? இந்த பா வரிசையானது நேர்கோட்டில் வர வேண்டும். இது நீங்க பார்த்தீர்கள் என்றால் இது சின்ன நேர்கோடு.
போட்டுக்கொள்ள வேண்டும். இங்க ஒரு கோடு, இங்க ஒரு கோடு, அதாவது மஞ்சள் இந்த மாதிரி 9 கட்டங்கள் நீங்க இட்டுக்கொண்டு இங்கு மஞ்சள் நிறத்திலும் இங்கு ஒரு கோடும் போட்டுக்கொள்ள வேண்டும். அந்த 2 கோடும் மஞ்சள் நிறத்தில் இட்டுக் கொள்ளுங்கள். இந்த நீளமான ஒரு கோடை பச்சை நிறத்தில் இட்டுக் கொள்ளுங்கள் மாணவர்களே. காலியான இடத்தில் சக்தியை நீங்கள் எழுதி கொண்டீர்கள் என்றால் நீங்கள் படிக்கும் பொழுது இவ்வாறு படித்துக் கொள்ள வேண்டும். பளு ஆதாரதானம் சக்தி முதல் வகை நெம்புகோல், சக்தி பளு ஆதாரதானம் இரண்டாம் வகை நெம்புகோல், ஆதாரதானம் சக்தி பளு என்பது மூன்றாம் வகை நெம்புகோல். சரியா? இந்த அட்டவணையை நீங்கள் நன்கு உங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் மாணவர்களே. அதனை தொடர்ந்து முதலில் பா இருக்கின்றது. அப்படி முதலில் பா இருந்தால் அது முதல் வகை நெம்புகோல். சரி, முதல் வகை நெம்புகோல் என்னென்ன? கத்தரிக்கோல், குறடு, ஏற்றம் இறக்கம். சரியா? சரி, இப்போ நம்ம பார்க்க போறோம். ஓகே, இங்க பார்த்தீங்க என்றால் இந்த குறடு பிளாயரை இங்க பாத்தீங்கன்னா சக்தி, இங்க ஆதாரதானம், இங்க பளு. பெரும்பாலும் பச்சை நிறம் ஆசிரியர் பளுவுக்கு கொடுத்திருக்கேன், ஆதாரதானத்திற்கு மஞ்சள் நிறம் கொடுத்திருக்கேன், சக்திக்கு ஆசிரியர் சிவப்பு நிறம் கொடுத்திருக்கேன். சரிங்களா? இப்ப பாருங்க, சா ஆ பா, சா ஆ பா இப்படியும் வரலாம். அல்லது இந்த குறடை திருப்பும் பொழுது பா ஆ சா இப்படியும் வரலாம். இந்த அமைப்புல இருந்தால் இது முதல் வகை நெம்புகோல். சரிங்களா? இந்த அசையாத பகுதி இருக்கின்ற இல்லையா, இதுதான் ஆதாரதானம். சரி, அடுத்து சுத்தியல். சுத்தியலை பார்க்கும் பொழுது உங்களுடைய கை எங்க பிடிக்கப்பட்டிருக்கும், இதுதான் ஆதாரதானம். இங்க பளு, இங்கதான் நீங்க ஆணிய அடிப்பீங்க. சரிங்களா? அதனை தொடர்ந்து கத்திரிக்கோல் பாருங்க, ஆசிரியர் முன்பே உங்களுக்கு விளக்கி விட்டேன். சக்தி, ஆதாரதானம், பளு. அடுத்து ஏற்றம் இறக்கம். ஏற்றம் இறக்கம் பார்க்கும் பொழுது இங்கதான் ஆதாரதானம், இங்க சக்தி. இந்த இடம் நீங்கள் சற்று கவனத்தில் கொள்ள வேண்டும். இங்கு சக்தி இருந்தால் இங்கு பளு இருக்கும், இங்கு சக்தி இருந்தால் அதன் எதிர்முனையில் பளு இருக்கும். நீங்க இதை விளையாண்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கும் என்று ஆசிரியர் நம்புகிறேன். அதனை தொடர்ந்து சா பா ஆ, இந்த முறையில் பா நடுவுல இருந்தா இது இரண்டாம் வகை நெம்புகோல். இரண்டாம் வகை நெம்புகோல் என்னென்ன இருக்கின்றன? பாக்கு வெட்டி, காகித வெட்டி, பெப்பக்கட்டு, தள்ளுவண்டி. சரி, இது இரண்டாம் வகை நெம்புகோல். ஓகே, இது தள்ளுவண்டியை பாருங்க. இந்த சக்கரமும் இந்த கம்பியும் இது வந்து ஆதாரதானம். இங்க வண்டியில இருக்கக்கூடிய மண் பளு, இங்க நம்ம கை பிடித்திருப்போம், இதுதான் சக்தி. அப்ப சக்தி, பளு, ஆதாரதானம். பா வந்து நடுவுல இருக்கு, இரண்டாம் வகை நெம்புகோல். அதே போல பாக்கு வெட்டி மாணவர்களே, இது ஆதாரதானம். இந்த இடம் வந்து நகராது. பளு, இந்த பாக்கு தான் நம்மளோட பளு. நம்ம கை வந்து இங்க பிடிச்சிருப்போம். சரியா பாருங்க, ஆதாரதானம், பளு, சக்தி. இது இரண்டாம் வகை நெம்புகோல் பாக்கு வெட்டி.
அதனைத் தொடர்ந்து இந்த மூடி திறப்பான், இந்த பகுதி அசையாது, ஆதாரதானம். இங்கதான் பழு இருக்கும். இந்த டின் பகுதியை நம்ம இங்கதான் வச்சிருப்போம். இங்க நம்ம கை வச்சிருப்போம். சரிங்களா? அதனை தொடர்ந்து சாறு பிழியும் கருவி, எலுமிச்சை சாறு பிழியக்கூடிய பொருள் இது. சரி மாணவர்களே, அதனை தொடர்ந்து மண்வாரியை நம்ம இவ்வாறு தான் பயன்படுத்துவோம். இந்த கைப்பிடி இருக்கக்கூடிய பகுதி இருக்கு இல்லையா, இந்த சிவப்பு நிறம், இதுதான் சக்தி. சரிங்களா? இந்த மஞ்சள் நிறம் ஆதாரதானம், இங்க நம்ம அசைக்க மாட்டோம் இல்லையா அந்த பகுதி. இது முன்னுக்கு தான் நம்ம என்ன வச்சிருப்போம், பழு இருக்கும். அப்போ பழு, சக்தி, ஆதாரதானம். இப்ப திருப்பணமா எப்படி வரும்? பழு, சக்தி, ஆதாரதானம் பின்னால வரும். சரிங்களா? அதனாலதான் ஆசிரியர் உங்களுக்கு இப்படி திருப்பி காமிச்சிருக்கேன். ஓகே, சரி மாணவர்களே, அதனை தொடர்ந்து துடைப்பம். துடைப்பம் நம்ம கூட்டும் பொழுது இந்த குப்பை தான் நம்மளோட பழு, நம்மளோட சக்தி நடுவுல கை பிடிச்சிருப்போம். ஆதாரதானம் இந்த பகுதி. சரிங்களா? ஓகே, அடுத்து இந்த இடுக்கியும் சரி இந்த சாப்ஸ்டிக்கும் சரி நீங்க பார்த்தீர்கள் என்றால் இந்த பகுதி ஆதாரதானம், மன்னிக்க வேண்டும், இந்த பகுதி ஆதாரதானம். இங்கதான் நம்ம கை பிடிச்சிருப்போம், இங்கதான் நம்ம பழு தூக்குவோம். சரிங்களா? அதே போலதான் சாப்ஸ்டிக்ல அமைப்பும் இப்படிதான் இருக்கும். இது ஆதாரதானம், நடுவுல தான் நம்ம சாப்ஸ்டிக் பிடிப்போம். இது வந்து பழு. சரிங்களா? சரி, இந்த பகுதியை பார்க்கும் பொழுது ஆசிரியர் உங்களுக்கு கண்டிப்பாக விளக்க வேண்டிய அவசியம் உள்ளது. இந்த ஏ படம் பி சி படத்தை பார்க்கும் பொழுது பழு ஒரு முனையிலும் சக்தி ஒரு முனையிலும் இருக்கிறது. ஆனால் ஆதாரதானம் இடம் மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த மூன்று படங்களில் எந்த படத்தில் நீங்கள் இங்க கை வைத்து, அதாவது சக்தி இருக்கும் இடத்தில் கை வைத்து அழுத்தும் பொழுது மிக எளிமையாக சுலபமாக இந்த பளுவை தூக்கிவிட முடியும் என்று நீங்கள் யோசித்ததுண்டா மாணவர்களே? மாணவர்களே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பளுவிற்கும் ஆதார தானத்திற்கும் இடையிலான தூரம் குறையும் பொழுது நீங்கள் பளுவை குறைந்த சக்தியில் அமுக்கி தூக்கி விடலாம். அப்ப பாருங்க, எந்த இடத்துல பளுவும் ஆதார தானமும் பக்கம் இருக்கிறது, இது சற்று தூரமா இருக்கிறது, இது மிகவும் தூரமாக இருக்கிறது. ஆகவே ஏ படத்தில் தான் நீங்கள் குறைந்த அளவை சக்தியை பயன்படுத்தி மிக சுலபமாக இந்த பளுவை தூக்கி விடலாம். சரிங்களா? அதனை தொடர்ந்து மாணவர்களே, எளிய எந்திரங்களை ஆசிரியர் உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை கூட விரும்புகிறேன். இந்த பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ளது கப்பி நீங்க சென்ற ஆண்டில் படித்திருப்பீர்கள். நெம்புகோல் இப்பொழுது ஆசிரியர் உங்களுக்கு வகை பிரித்து விளக்கிவிட்டேன். அதனை தொடர்ந்து ஆப்பு, சாய்தளம், சக்கரமும் இருசும், பற்சக்கரம், திருகாணி இவையாவும் இருக்கின்றன. ஆக மொத்தம் 7 எளிய எந்திரங்கள் இருக்கின்றன மாணவர்களே.
அவை என்ன என்பதை நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போமா? சரி, முதல் அங்கமாக ஆப்பு. ஆப்பு என்றால் என்ன மாணவர்களே? ஆப்பு ஒரு பக்கத்திலோ அல்லது இரு பக்கத்திலோ சாய்தளமாக கொண்டிருக்கும். ஆப்பின் கூர்மையான முனை ஒரு பொருளை வெட்ட, பிளக்க அல்லது பிடிக்க பயன்படும். உதாரணமாக மர உளி, கோடாரி இதெல்லாம் ஆப்பு வகையை சேர்ந்தது. அதனை தொடர்ந்து திருகாணி மாணவர்களே, திருகாணியில் மறை சுழல் இருக்கும். அதாவது அந்த மறை சுழல் என்பது அந்த ட்ரில் பண்ற மாதிரி ஸ்க்ரூ மாதிரி இருக்கும் அதோட ஆணியில, அதுதான் மறை சுருள் என்று கூறுகிறார்கள். பொருளை இணைக்க உதவும். இரண்டு பொருளை இணைப்பதற்கு தேவைப்படுவது திருகாணி. அதனை தொடர்ந்து சாய்தளம். இந்த படத்தை பார்க்கும் பொழுது இந்த சாய்வாக இருக்கின்றது இல்லையா, இந்த பெரும்பாலும் இந்த லோரியில கன உந்துல பயன்படுத்துவாங்க கனமான பொருளை ஏற்றுவதற்கு. இந்த சாய்தளத்தை தான் சாய்தளம் என்று கூறுகின்றனர். அதனை தொடர்ந்து நெம்புகோல். நெம்புகோல் பத்தி ஆசிரியர் உங்களுக்கு விளக்கிவிட்டேன். நிறைய வகை நெம்புகோலை நாம் பார்த்து விட்டோம். அதனை தொடர்ந்து பற்சக்கரம். பற்சக்கரம் பெரும்பாலும் மிதி வண்டியில் இருக்கும் மாணவர்களே. இந்த சங்கிலி நீங்க பொறுத்திருந்தீர்கள் என்றால் இதுல பற்சக்கரத்தை நீங்கள் கண்டிருப்பீர்கள். அதனை தொடர்ந்து கப்பி. கப்பி சென்ற ஆண்டில் நீங்கள் படித்திருப்பீர்கள். கிணறு, பாரம் தூக்கி, கொடி கம்பம் இதெல்லாம் கப்பி பயன்படுத்தியிருப்பார்கள். அதனை தொடர்ந்து இருசும் சக்கரமும். இருசும் சக்கரமும் என்றால் மறை திருகி சக்கரம் போன்று இருக்கும். இருசு திருகியும் இணைக்கப்பட்டிருக்கும் உலோக கம்பி. அதாவது இரண்டு பொருள் இங்க இருக்கும், சக்கரமும் இருக்கும் இருசும் இருக்கும். அதனை தொடர்ந்து மாணவர்களே இங்கு கேள்விகள் இருக்கின்றன. படம் 1 நெம்புகோல் வகை சேர்ந்த ஒரு பொருளை காட்டுகிறது. இது என்ன பொருள்? இது பாக்குவெட்டி. எங்கு சக்தி, எங்கு ஆதாரதானம், எங்கு பளு இருக்கின்றது என்பது உங்களுக்கு தெரியும். சரி, அதனை தொடர்ந்து இரண்டாவது கேள்வி, கீழ்காண்பவற்றுள் எது சரி? நெம்புகோல் வகைக்கு ஏற்ப பொருட்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன, எந்த பொருள் சரி என்பதை இந்த இரண்டு கேள்வியும் உங்கள் பயிற்சி நூலில் நீங்க எழுதி கொள்ளுங்கள் மாணவர்களே. மூன்றாவது பயிற்சியானது படங்களை சேகரித்து எந்த வகை நெம்புகோல் என்பதை நீங்கள் வகைப்படுத்திக் கொள்ள வேண்டும். சரியா? சரி மாணவர்களே, இன்றைய பாடத்தில் நான் நெம்புகோல் வகைகளையும் எளிய இயந்திரங்களை பற்றி நாம் அறிந்து கொண்டோம். மீண்டும் அடுத்த ஒரு பாட வேளையில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி.